அஞ்சு பேர், ஏழு பேர், ஒன்பது பேர் ஏண்டா?
ம் யாரு?
ஏய், நம்ம மூணு பேர் இருக்கிறோம்.
மூணு பேர் யார் யார் பின்னாடி வா.
நம்ம மூணு பேர் போனா போதும்டா.
யார் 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 யாரு?
நான் போய் என் பொண்டாட்டி அடிக்கோ, என் பிள்ளைங்க ஓடி அந்த கத்தா, என் புள்ள ஒரு தெரு ஓடுவான், என் பொண்டாட்டி ஒரு தெரு ஓடுவான்.
அடடே. ஆஹா. ஆ, நீ ஒரு பக்கம் ஓடுவ. ஆஹா, நீ அந்த பக்கம் ஓடுவாப்பா.
நான் கும்மாளமா அடி குடிச்சிட்டேன்.
அதேதான் குச்சினே குச்சினே. குடிகார பசங்க நம்மளுக்கு யாரா பொண்ணு கொடுப்பாங்க?
நம்மளுக்கு இல்ல, எனக்கு மட்டும்தான்.
ஆ, அப்ப நீ மட்டும் கல்யாணம் பண்ணி போனா நான் குடிச்சாரா போகணுமா?
Ladies and gentlemen, குடிப்பது, கொள்ளை அடிப்பது, கண்ட பெண்களை கதற கதற கற்பழிப்பது, இதுவே கைவந்த கலையாக செய்து வருகிறேன். என்ன கூட வர கூட ஒரு போய்க்கிறான் தெரியல. ஏய்,
ஏய், ஏரியில தண்ணி இருக்கு, ஏரியில தண்ணி இருக்கு, ஏரியில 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 தண்ணி இருக்கு, ஏரியில பழத்தப்பு காசு இருக்கு, வாழ பழ தாள் இருக்கு, வாழ பழ தாள் இருக்கு, வாயில எம்
என்ன திமிரு!
இரு இரு. ஐயா
குடிகார பையனாண்ட எதை சொன்னாலும் கேட்டுக்குவாங்க, கேட்டுக்குவாங்க.
ஏ டவுசரா வந்து மாறவே அடிக்காத உன் ஜவத்துக்கு.
பேசு.
ஐயா, இதுதான் எப்ப குடிக்காத நக்கா கேட்கணும்.
ஏய்,
ஏன் குடிச்சு குடிச்சு இப்படி கெட்டு போற? நீயும் கெட்டு போற, உடம்பையும் கெடுத்துக்கிற.
யாரு? டேய், குடிக்காத ஒரு குட்டி சோறு, குடிக்கிறவன் வீடு குபேரனா வாழலாம்.
ஏன் குடிக்கிற? எது குடிக்கிற? ஐயா, ஆ, குடிக்கிற வீடு குபேரனா வாழலாம். ஆ, ஆமாம்பா, வாழலாம் வாழலாம்.
ஆமாண்டா. டேய், என்ன போல குடிகார வீட்டு போய் பாரு, ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்க மாட்டாங்க.
ஆ, ஐயோ, ஆ, ஏம்பா கோயில் திருவிழா மாதிரி அப்படியே கல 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 கலன்னு இருக்கும்.
கல கல கலன்னு இருக்குடா எங்க குடும்பம்.
வாரா.
நான் போய் என் பொண்டாட்டி அடிக்கோ, என் பிள்ளைங்க ஓடி அந்த கத்தா, என் புள்ள ஒரு தெரு ஓடுவான், என் பொண்டாட்டி ஒரு தெரு ஓடுவான்.
அடடே. ஆஹா. ஆ, நீ ஒரு பக்கம் ஓடுவ. ஆஹா, நீ அந்த பக்கம் ஓடுவாப்பா.
நான் கும்மாளமா அடி குடிச்சிட்டேன்.
அதேதான் குச்சினே குச்சினே. ஐயா ஐயா ஐயா, நான் சொல்றது கேளுங்க. இந்த மாதிரிலாம் அளவுக்கு மீறி குடிக்காத, உடம்பு கெட்டுடும்.
ஏய், அளவுக்கு மீறி
ஆ, குடிக்காத, உடம்பு கெட்டுடும்.
நீ மட்டும் என்ன சொன்னாங்கிற பாவி.
ஏம்பா நானும் குடிச்சு கெட்டு போகணுமா?
ஏய், நீ கொஞ்சம் குடிச்சிட்டா
ஐயோ சாமி, நான் குடிகார சாவு கூட போக மாட்டேன்.
என்னது குடிகாரன் சாவுக்கு போக மாட்டேன்.
சாவு கூட நான் போக மாட்டேன்.
நல்ல பையன், நல்லா இருக்கிறன்னு எப்பவுமே கெடுக்க கூடாது, அதான் நல்லது.
ம், கெடுக்கூடாது. ஆ
குடிக்கிற நான் எப்படின்னா போறேன், நீ நல்லா வாழ்ந்தா அதே போதும்.
ஆ, இந்த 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 மனசு ம் ஆ ஆ
ஆனா ஏய், ஆனா ஒண்ணு நேற்று கூட சொன்னேன், எங்கேயோ வெளிமாடு பேட்டையில பத்து பத்து சென்ட்டு வாங்கிக்கிறேன், இடம் வாங்கிக்கிற, அந்த இடத்த என்னைக்கு ரிஜிஸ்டர் பண்ண பாருப்பா.
ஆமா, இடம் வாங்கிக்கிறேன். வர திங்க ரிஜிஸ்டர்.
வேறு திங்கக்கிழமை ரிஜிஸ்டர்.
ஆமா
அது மாதிரி நல்லா போய்க்கிற பையன் இன்னும் முன்ன கெடுக்க கூடாது நான்.
ஆமா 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 எஜமா.
சரியா?
ஆ
பால் குடிச்சிக்கிட்டியா?
ஆ சின்ன வயசுல குடிச்சுக்கிறேன்.
பால் குடிச்சா யாருக்கிட்ட?
ஆ சின்ன வயசுல குடிச்சுக்கிறேன். யாருக்கிட்ட? உங்க அம்மா கிட்ட.
ஏய், எங்க அம்மா கிட்ட ஏன்டா குடிக்கிற?
எங்க அம்மா கிட்ட.
உங்க அம்மா கிட்ட நீ சின்ன வயசுல பால் குடிச்ச, எப்படிப்பா குடிப்பா?
ஆமா ஆமா. ஐயோ, அது ஏன் கேக்குற?
எப்படியா
சின்ன வயசுல நான் டவுசர் கூட போடாம சுத்தி கிடப்ப ரோட்ல.
சுத்தி நடப்ப?
நான் மூக்கு சொல்லி ஒழுங்கு கிடப்பேன், வாயில வெள்ள வச்சு சப்பியும் கிடப்பேன்.
ஓய் வேணுங்க. ஆ
ஒண்ணு ஒண்ணு என்ன என் பையன் அப்படின்னு எங்க அம்மா அப்படியே குடு குடு குடுன்னு ஓடியாருவேன்.
ஆ ஆ ஓடியா இருப்ப.
பசி எடுத்துனா ஓடியாந்து அப்படியே உக்காந்துங்க எங்க அம்மா மடி மேல அப்படியே ஆனு வாயை திறப்பா.
ஆ உக்காந்துக்கணும். ஆ எப்படியா? என்னடா நான் மட்டும் குடிச்சு கேட்டு போனோம், உன் அம்மால நீ குடிக்கூடாதா? எனக்கு ரெண்டு. ஏய் வேலை கேட்ட பரவாயில்ல.
ஓய் ஏ மச்சான்,
ஏய் ஏய், யார் வாயா?
என்னடா பூமி சுத்துது?
பூமி சுத்துதா?
எங்க அக்கா ஏய் மேல அம்மா பிள்ளைங்க பிள்ளைங்க நச்சுருவதுக்கு அப்புறம் மேல
நீ தானே. ஏய், நீ தான் சுத்திக்கினுங்கிற. பூமி சுத்துதா?
ஐயோ நல்லா அது என்ன சரக்கு கொடுத்தாங்க.
ஏன்னா பூமி ஏன் தெரியுமா சுத்துது?
ஆ சுத்துது.
படுகால போட்டது சரி கிடையாதுடா.
நம்மளை பேச மாட்டோங்க போட்டு சொல்லு.
பேச மாட்டேன் வாங்கால தான் சுத்தி கிடக்குது.
என்னடா ஒரே வேக்காடா இருக்குது.
ஏய், குடிக்க மாட்டேன், குடிகாரன் சாக கூட போக மாட்டேன்
ஏய் இதுக்கப்புறம் எத்தெல்லாம் மழை பிள்ளைங்க பிள்ளைங்க நச்சுருவோம் மச்சான். அவ்வளோதான், மழை ஊற ஊற கேத்தடா.
மச்சானா. சரி தா இருந்து கொடுத்து நடந்து வாங்குறதுன்ற மாதிரி.
ஏய்
ஏய் ஏய் என்ன டேய் டேய் டேய்
டேய் அக்கால இதுக்கப்புறம் நீ பேசக்கூடாது. நல்லா இருக்கிறவங்க சரக்கு ஊத்திட்டுனா அதுக்கப்புறம்
ஏய் சரி பாருடா.
ஏய்
டேய் கேளுடா, எனக்கு ஒரு ஆசை வந்துட்டுதுடா. டேய், எனக்கு ஒரு ஆசை.
யாருக்கு ஒண்ணு என்னடா சொல்றா மச்சான்.
ஏய் சரி சரி விடு.
ஏய் குச்சிட்டுனா நீ நான் ஒண்ணு ஆ பேசக்கூடாது, அடிச்சிருவோம்.
எனக்கு ஒரு ஆசை என்ன தெரியுமா?
ஆ என்னடா?
எனக்கு கல்யாண ஆசை வந்துடுச்சுடா. கல்யாண ஆசை
ஏய் குடிகார பசங்க நம்மளுக்கு யாரா பொண்ணு கொடுப்பாங்க?
நம்மளுக்கு இல்ல, எனக்கு மட்டும்தான்.
ஆ அப்ப நீ மட்டும் கல்யாணம் பண்ண போனா நான் குடிச்சாரா போகணுமா?
உனக்கு ஒரு வழி தேடுவேன்.
எனக்கு நல்ல வையா தேடு.
நான் முன்ன போனா, நான் எப்பவுமே முன்ன போனா பின்னால் வரணும்னு பள்ளம் வெட்டி வச்சுக்கினா இருப்பேன்.
பள்ளம் வெட்டி வச்சுக்கிறியா?
ஆ நல்ல வழி காட்டுவேன்.
நீ தானே?
டேய், எனக்கு யார் பொண்ணு கொடுப்பாங்கன்றியா?
ம் யார் கொடுப்பாங்க?
எனக்கு ஏன்டா பொண்ணு யார் எங்கடா போய் தேடினா?
ஆ
நம்ம தோட்டத்துல கீரை இருக்குடா.
நம்மட்டு தோட்டத்திலையா?
ஆமா, கீரை கீரைடா.
மல்லாட்டை போட்டேன்னு கேள்விப்பட்டா கீரை போட்டுக்கிறியா?
நம்ம தோட்டத்துல கீரை வச்சுக்கின்னு அசல் ஒரு வீட்டு தோட்டத்துக்கு ஏன்னா நம்ம போனோம்?
ம் நீ என்ன சொல்ற? என்ன சொல்றது ஒன்றும் பீர் இல்லை.
வீடு டேய், சோழ கிராமம்.
ம் ம் சோழ கிராமம்.
சோழ கிராமத்துல எங்க அக்கா ஒருத்தி கட்டி கொடுத்தேன்.
ஆ உங்க அக்காவையா?
எங்க அக்காவை கட்டி கொடுத்தேன்.
ஆ
எங்க அக்காவுக்கு ரெண்டு பசங்க.
சும்மா இருக்கக்கூடாது, கூட்டு நான் பார்த்துக்கிறேன். நீ பேசு.
ஆம்பளை பசங்க ஒண்ணு, பொட்டை பசங்க ஒண்ணு.
ஆ
மறுபடியும் ஒரு சீட்டு காலி பண்ணிட்டு அப்படி போடுறா புறாடி.
கெ கெடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று. ஆ
ஆம்பளை பசங்க, ஆ ஆம்பளை பையன் ஒண்ணு, பொட்டு பொண்ணுடா, ரெண்டு பசங்க.
ஆ கெடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று. ஆ சரி விடு. ஆ ஆ
நேரா சோழ கிராமம் போவோம்.
போகிறோம்.
எங்க அக்கா பொண்ணை பாக்குறேன்.
ம்
எங்க அக்கா சாகும்போது சொல்லிடுச்சு, தம்பி நம்ம வர விட்டு போக கூடாது, எப்போ இருந்தாலும் என் என் பொண்ணை நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆ என்னண்ணே? ஆ ம் ஆ நான் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
நீ
ஏய்
நான்றா
பிள்ளைங்க பிள்ளைங்க நாச்சிருவோம் நான்.
நான்றா பாதி ஐயால.
ஆ ஆ போகிறோம், பொண்ணு பார்க்க போகிறோம்.
இப்ப ரெண்டு பேரும் சோழ கிராமம் போவோம். பொண்ணு பார்க்க போண்டா. ஆ எப்படி
ம் சும்மா போகக்கூடாது. ம் சரக்கு சரக்கு வாங்கிட்டு போனோம்.
சரக்கு வாங்கி போலாம்?
ம்
நம்ம மட்டும் போலாமா?
ம் ஏங்க நம்ம ரெண்டு பேரும் தாங்க, வேற யாரையும் போக போகிறோம்?
நைட்டு போலாமா? ஏய், பொண்ணு பார்க்க போனோம்னா எத்தனை பேர் பார்த்து?
பொண்ணு பேர் பொண்ணு பார்க்க போனால் ஒரு ஏழு பேர், ஒரு அஞ்சு பேர், ஒன்பது பேர், அந்த மாதிரி போனோம்.
ஆ நம்மளை பார்த்து யாரா கூட வருவாங்க?
யார் வருவாங்க? யாரும் வர மாட்டாங்களே.
யாருமே வர மாட்டாங்க.
ஆ நம்மளை பார்த்து ஒரு ஆள் வர மாட்டாங்க.
டேய், அஞ்சு பேர் ஏழு பேர், அஞ்சு பேர் ஏழு பேர் ஒன்பது பேர் ஏண்டா?
ம் யாரு?
ஏய், நம்ம மூணு பேர் இருக்கிறோம்.
மூணு பேர். யார் யார்? பின்னாடி வா.
நம்ம மூணு பேர் போனா போதும்டா.
யார் யார்? யார் யாரு?
நீ ஒண்ணு, நான் ஒண்ணு.
நான் ஒண்ணு, நீ ஒண்ணு.
நம்ம குல தெய்வம் வாழ வைக்கிற குல தெய்வம் தகுதி இது ஒண்ணு.
ஓகே, இது ஒன்னால இருந்தா பத்து பேருக்கு சமம்.
இது இருந்தாலே போதும், ஊர்ல இருக்கிற ஒருத்த கூட வாய் தர முடியாது.
ஆ உண்மைதான், வாயில ஊத்திடுவோம்.
இன்னைக்கு எதிர வர வண்டி பூரா அடிக்கு போதுறாப்பா.
ம் அது ஆடினா நம்ம கூட நாமளும் ஆடணும்.
இப்ப நம்ம போக வேண்டிய இடம் சோழ கிராமம்.
ஆ சோழகிராமம்.
வாடா வாடா. வாடா, குடிச்சிக்கிற மாதிரி காட்டிக்கூடாதுடா. நல்லா போய் தூக்கி வைடா, வச்சுட்டு வாடா, கம்முன்னு வாடா.
Okay okay okay.
குடிகார மாதிரி தெரியக்கூடாது.
ஐ ஐ பிச்சைக்கன்.
ஐயம் செடியிலே வரணும்.
நான் செடியிலே இருப்பேன் அம்மா உற்சவம்.
சரி, வந்திருக்கு பாரு.
ம்
எங்க அக்கா வீட்டு தான் பழகுது.
ஆமாம்.
எங்க அக்கா வீட்டுல எங்க அக்கா பையங்கிற சார் கூப்பிடுறான்.
ம் சார் நாங்கள் நாங்கள் ஏய் சங்கனே, ஏய் சங்கனே,
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு. ஆ கிடையாது கண்ணு. ஏய் சார் கண்ணு கூப்பிடுறான்.
என்ன? ஆ சேகர், ஏய் சேகர், ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்க மாட்டோம்.
ஏய், நீ கூப்பிடாத, நான் கூப்பிடுறேன்.
நான் கூப்பிடு
சேகரே
உக்கால. ஏய்
சேகரே சேகரே.
மாமா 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 வாங்க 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 வாங்க.
மாமா
வாமா மச்சான்.
டேய், யார் வச்சா? மாமா
நீ யாருமே மதிக்காத பத்து நாள் மணிக்கு வர நீ யாரு
அதை இருக்க அதை கட்டைக்காவது
மாமா மாமா, ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துட்டா உங்களுக்கு எங்களுக்கு மாட்டு பொங்கல், ஆட்டுக்கறி, கோழிக்கறி, வாத்துக்கறி இப்படி விதவிதமான தங்கச்சி செஞ்சு வச்சிருப்பாளே.
ஏய் ஏய் பாத்தியாடா, எங்க அக்கா விட்டு பையனா எங்க அக்கா விட்டு பையனா மாட்டு பொங்கலுக்கு விதவிதமா கறி எடுத்து வைக்கிறேன்னு சொல்றேன் கண்டி, விதவிதமா சரக்கு வாங்கி வைக்கிறேன்னு சொன்னேன் பத்தியா?
பாத்து நான் பார்த்துன்னு ஆ அவன் மூளை கட்ட பையன் அவன்.
சொல்லலையே.
மாமா வாங்க, உட்காருங்க மாமா, உட்காருங்க மாமா, உட்காருங்க உட்காருங்க. மாமா
வளரிட்டு போறேன்.
நான் வளர மாட்டேன், நான் சாப்பிடல சார்.
மாமா, ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா என் தங்கச்சி இங்கேயே இருந்திருப்பா. என் தங்கச்சி முருகன் ஆலயத்துக்கு சென்றிருக்கா. ஏன் மாமா ஒரு வார்த்தை சொல்லாம வந்தீங்க மாமா?
தங்கச்சி இல்லையா?
இல்ல மாமா.
தங்கச்சி இருப்பான் தனியா வந்தேன் நானு.
ஆமா மாமா, இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க?
குடிக்க போயிருந்தேன், குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தேன்.
நான்
போய்
சேகர், நான் வெளிநாடு போயிருந்தேன், இங்க இல்லை. நானு வெளிநாடு போய் நிறைய பணம் சம்பாதிச்சாந்துருக்கேன்.
அப்படியா? ஏ
ஆகையால எனக்கு ஒரு ஆசை வந்து விட்டது.
மாமா, உனக்கு ஆசையா? என்ன ஆசை மாமா உனக்கு?
ஆமா, இப்படியே ஊரா ஊதாரித்தனமா சுத்தி கிடந்தா நாட்டு மக்கள்லாம் என்னை பார்த்து குடிக்கார பையன் வரான் போறான்னு அவன் திட்டிக்கிறாங்க.
அவன் கேவலமா பேசுறான்.
ஆமா ஆமா,
நான் பணம் சம்பாதிச்சு வச்சுக்கிறேன் இல்லையா, இப்ப கொஞ்சம் கௌரவமா வாழணும், ஜென்டில்மேனா வாழணும்.
அடடே,
ஆகையால நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு எண்ணம் வந்துச்சு எனக்கு.
அப்படியா மாமா? நல்ல விஷயத்தை சொன்னீங்க. ஆமா, உங்களுக்கு கல்யாணமா? எங்க பொண்ணு பார்த்திருக்கீங்க மாமா? அந்த பொண்ணு யாரு சொல்லுங்க. நானே தலைமையில என் தலைமையில நின்று அந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்.
எப்ப கூட உன் தலைமையில தான் நான் வரணும்.
ஏய், யார் தலைமையில?
தலைமையில் தான்.
சேகர், பொண்ணு எங்க பார்த்து வச்சுட்டு அவரோட கேக்குற, எங்க பார்த்தா என்ன உன் தலைமையில தான் நடக்க கல்யாணமே, உன்னுடைய தலைமை இல்லாத எதுவுமே ஆகாது.
மாமா? ஆமா மாமா, உண்மைதான் மாமா. ஏ,
ஆகையால பொண்ணு யாரும் எங்கேயும் பார்க்கல, இதே இடத்துல தான் பார்த்து வச்சிருக்கிறேன்.
வேற எங்க பாக்கல? இதே இடத்துல, இந்த ஊர்லயே, இந்த ஊர்ல பாத்திருக்கேன்.
இதே இடத்துல. ஆ, இந்த ஊர்ல. ஆ ஆ
எனக்கு தெரியாத பொண்ணு, அப்படிப்பட்ட பொண்ணு யார் மாமா?
எல்லா எல்லா பொண்ணு உனக்கு தெரியுமா?
சொல்லுங்க மாமா. ஆமா, இந்த ஊர்ல இருக்காங்க, அக்கம் பக்கம் எல்லாரும் எனக்கு தெரியும்.
ஆ,
அப்படிப்பட்ட இந்த இடத்துல பொண்ணு பார்த்திருக்கேன். யாருன்னு என்கிட்ட சொன்னாக்கா நான் உனக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறேன்.
நல்ல குணம். யாரும் இல்லையா?
ஏ ஏ
எங்க போய் தேட போற? உன் தங்கச்சி தான் தேடின்னு வரேன்.
என்ன வார்த்தை சொன்ன? நீ ஒரு குடிகாரன், நீ ஒரு ஊதாரித்தனமாக சுத்தக்கூடியவன், நீ ஒரு பொறுக்கி. அப்படிப்பட்டவன் என்னுடைய தங்கை உனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டாம்.
என்னய்யா நானா வந்து கேக்குறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காத, அவன் வேற ஒருத்தனை காதலிப்பான், அவன் மட்டும் ஓய்வு இருப்பான, குடிக்காத இருப்பானா? குடிப்பான், நீ போடுற நகை நெட்டு மத்தி வச்சு குடிச்சிட்டு ஊதாரித்தனமா வீட்டுக்கு அனுப்புவான். அது மட்டும் நல்லா இருக்கும்.
நீ ஒரு குடிகாரன், நீ ஒரு பொம்பளை பொறுக்கி. அப்படி இருக்கும்போது கேட்ட பெண்களை கற்பழிக்கக்கூடியவன் உனக்கு என்னுடைய தங்கை கேட்கிறா. இந்த வார்த்தை இனி பேசவே கூடாது. இந்த வார்த்தை பேசுவதென்றால் இந்த இடத்தை விட்டு போய்விடு, ஓடு.
உன் தங்கச்சி எனக்கு கூட மாட்டேன்.
என்னுடைய தங்கை உனக்கு கொடுக்கவே முடியாது.
சரிப்பாயா, வீணா நான் என்னத்துக்கு எட்டாவது கனி தடி எடுத்து அடிச்சு பறிச்சு சாப்பிடணுமா? அதை சரி விட்டுடு, உன் தங்கச்சி எனக்கு கொடுக்க மாட்டேன். ஆமா, உன் தங்கச்சி எங்க போய்க்கிறா?
என்னுடைய தங்கை முருகன் ஆலயத்திற்கு சென்றிருக்கின்றார். அந்த முருகனை அனுதினம் வணங்குவது வழக்கம். அதனால் இன்று வணங்கிவிட்டு வருவதற்காக சென்றிருக்கின்றார்.
அதானே முருகனாலே போகிறா.
ஆமா ஆமா.
உன் தங்கச்சி எனக்கு வேணாம், உன் வருவா வேணாம்.
டேய் பாபா, மறுமுறை இந்த வார்த்தை பேசி இந்த ஊருக்கு வரக்கூடாது.
நான் வரலையா?
இந்த இடத்தில் வந்தா உன்னுடைய தலை இந்த மண்ணில் வரும். ஜாக்கிரதை.
ஏ சேகர், நான் யார் என்று தெரியாத வேறு இடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றாய். நான் யார்? உன்னுடைய தாய் மாமா. என்னையா கை நீட்டி பேசுற?
தாய் மாமா முறையோடு இந்த வீட்டிற்கு வந்தால் வா. இப்படிப்பட்ட பேச்சை பேசுவதற்காக இங்கு வந்தால் உன்னுடைய உடலில் உன்னுடைய உயிர் இருக்காது.
வந்த
ஜாக்கிரதை, புறப்படு.
நான் வரலாமா? நீ வர.